Thaiveedu, June 2023. பொன்விழாக் காணும் தேசிய கலை இலக்கிய பேரவை. எழுதியவர் இயல்வாணன்.
வாசிப்பவர்.
எஸ். சத்தியதேவன். ஈழத்தில் பல இலக்கிய அமைப்புகள் காலத்துக்கு காலம் உருவாகி இயங்கி வந்துள்ளன. சிறு குழு முயற்சிகளாகவும் ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்புகளாகவும் அவை தோற்றம் பெற்றன. இலக்கிய நண்பர்கள் சிலர் இணைந்து உருவாக்கிய அமைப்புகளாகவே பெரும்பாலும் அவை ஆரம்பிக்கப்பட்டன. நோக்க அடிப்படையில், சித்தாந்த பின்னணியில், அரசியல் பின்னணியில் அவை அதிகம் அமைக்கப்படவில்லை. எனினும் அவற்றுக்குள் நுண் அரசியல் இல்லாமலில்லை. வரதரின் முயற்சியில் 1942 20 பேர் சேர்ந்து உருவாக்கிய தமிழிலக்கிய மறுமலர்ச்சி சங்கமே முதலாவது எழுத்தாளர் சங்கம் என குறிப்பிடப்படுகின்றது. முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், இலங்கை முற்போக்கு கலை இலக்கிய பேரவை, வவுனியா கலை இலக்கிய நண்பர்கள் வட்டம், யாழ் இலக்கிய வட்டம், அதன் இணை அமைப்பான இலங்கை இலக்கிய பேரவை, கத்தோலிக்க கலை இலக்கிய வட்டம், தமிழ் எழுத்தாளர் ஒன்றியம், தமிழ் கதைஞர் வட்டம், தெல்லிப்பளை கலை இலக்கிய கழகம், யாழ் இலக்கிய குவியம் என்பன இவற்றுள் குறிப்பிடத்தக்கன. பல அமைப்புகள் இன்றில்லை. சில அவ்வப்போது தமது இருப்பை அறிவித்து ஓய்கின்றன. ஓரிரு அமைப்புகள் தான் சில தனிமனிதர்களின் செயற்பாட்டால் தொடர்ந்தும் இயங்குகின்றன. அத்தகைய ஓர் அமைப்பே தேசிய கலை இலக்கிய பேரவையாகும். மார்க்சிய சிந்தனை வழிபட்ட ஓர் இடதுசாரிய அரசியல் அமைப்பின் இலக்கிய குழுவாக உருவாக்கப்பட்டதே தேசிய கலை இலக்கிய பேரவை. 1974 உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு 50 ஆண்டுகளை நிறைவு செய்கின்றது. புதிய ஜனநாயகம், புதிய வாழ்வு, புதிய பண்பாடு என்பதை மகுட வாக்கியமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இவ்வமைப்பு மக்கள் இலக்கிய கோட்பாட்டை முன்வைத்து செயலாற்றி வருகின்றது. யாழ்ப்பாணம், கொழும்பு, வவுனியா, மலையகம் ஆகிய இடங்களில் செயலாற்றுகின்றது. அந்தந்த இடங்களில் மக்கள் இலக்கிய கோட்பாட்டை முன்வைத்து செயலாற்றும் உறுப்பினர்கள் இணைந்து செயற்பட்டு வருகின்றனர். பல்வேறு ஆய்வரங்குகளையும் கருத்தமர்வுகளையும் மாநாடுகளையும் இவ்வமைப்பு அந்த இடங்களில் நடத்தியதுடன் இந்த நிகழ்வுகளில் விவாதம், கவியரங்கம், நாடகம் முதலான கலை இலக்கிய நிகழ்ச்சிகளையும் நடத்தியுள்ளது. தேசிய கலை இலக்கிய பேரவை வாசிப்பை ஊக்குவிப்பதில் பெரிதும் சிரத்தை எடுத்து தொடர் வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வந்துள்ளது. 1996 இடம்பெயர்வின் பின்னர் மக்கள் மீள திரும்பி மெல்ல மெல்ல இயல்பு சூழல் ஏற்பட்ட 2000 ஆண்டளவில் கிராமங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் நூற்கண்காட்சிகளை நடாத்தி விழிப்புணர்வு நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்துள்ளது. சனசமூக நிலையங்கள், ஆலய மண்டபங்களை மையப்படுத்தி இந்த செயற்திட்டம் அப்போது முன்வைக்கப்பட்டிருந்தது.
இந்த நிகழ்வுகள் எல்லாவற்றிலும் மறைந்த கவிஞர் முருகையன் கலந்து கொண்டு வாசிப்பின் முக்கியத்துவம் தொடர்பில் கருத்துரையாற்றியமை முக்கியமானதாகும். அத்துடன் வாசிப்பை ஊக்குவிக்கும் பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன. கவிதை, சிறுகதை, நாவல், நாடகம், ஆய்வு, அறிவியல், மொழிபெயர்ப்பு என பலதரப்பட்ட 100க்கும் அதிகமான நூல்களையும் தேசிய கலை இலக்கிய பேரவை வெளியிட்டுள்ளது. குழந்தை மா சண்முகலிங்கம், சி. சிவசேகரம், இ. முருகையன், மாவை வரோதயன், கா. தணிகாசலம், இணுவையூர் சிதம்பர திருச்செந்திநாதன், சட்டநாதன், சுபைர் இளங்கீரன், மாதவி உமாசுத சர்மா, சோ. தேவராஜா, நந்தினி சேவியர், இரா. சடகோபன், முல்லை அமுதன், அழ. பகீரதன், C. Mounaguru, so. Krishnarajah, K. S. Sivakumaran, Thamaraiselvi, Negombo Muthulingam, Subathiran, ந. ரவீந்திரன், தில்லைச்சிவன், சே. குணரத்தினம், சோ. பத்மநாதன், சுல்பிகா, மகாகவி, இதயராசன், பவித்திரன், ரஞ்சகுமார், சுதாராஜ், சி. பட்குணம், இளவாலை விஜயேந்திரன், சபா ஜெயராசா, க. சிதம்பரநாதன் என பலரது படைப்புகள் தேசிய கலை இலக்கிய பேரவையால் வெளியிடப்பட்டு மக்களிடம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவின் சவுத் ஏசியன் புக்ஸ் என்ற நிறுவனத்துடன் இணைந்து பல நூல்கள் வெளியிடப்பட்டமையால் இந்தியாவிலும் ஈழத்து படைப்புகளை அறிமுகம் செய்யும் வாய்ப்பு கிட்டியது. தாயகம் 66 முதலான தொகுப்பு நூல்களும் இவற்றுள் அடங்கும். தேசிய கலை இலக்கிய பேரவை ஆரம்பிக்கப்பட்ட 1974ஆம் ஆண்டிலேயே தாயகம் என்ற சஞ்சிகையும் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் 7 இதழ்களுடன் நின்று போன இவ்விதழ் 1983ஆம் ஆண்டிலிருந்து ஓரளவு தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டுள்ளது. தாயகம் சஞ்சிகை கலை கலைக்காக என்பதையும் வணிக நோக்குக்கு நிகரான மிக மலினப்படுத்தப்பட்ட இலக்கிய போக்கையும் நிராகரித்து மக்கள் இலக்கிய கோட்பாட்டை முன்னிறுத்தி சமரசமற்ற பாதையில் வழிநடந்து வந்துள்ளது. அத்துடன் அனைத்து முற்போக்கு ஜனநாயக மக்கள் சார்பு கலை இலக்கியங்களை என்றும் வரவேற்று வருவதுடன் படைப்பாளிகளிடையேயான புரிந்துணர்வையும் ஒருமைப்பாட்டையும் வலியுறுத்தி வந்துள்ளது என தாயகம் சஞ்சிகையின் 100வது இதழில் குறிப்பிடப்பட்டுள்ளமை அதன் நோக்கு நிலையை வெளிப்படுத்தி நிற்கின்றது. தாயகம் சஞ்சிகை தனிமனித முயற்சியாக அல்லாமல் கூட்டுச் செயற்பாட்டினூடாகவே வெளியிடப்பட்டு வருகிறது. அதன் ஆசிரியராக க. தணிகாசலம் தொடர்ந்து செயற்பட்டு வருகிறார். முருகையன், குழந்தை மா சண்முகலிங்கம், சி. சிவசேகரம், மாவை வரோதயன், சோ. தேவராஜா, கே. ஏ. சுப்பிரமணியம், நா. ரவீந்திரன், அழ. பகீரதன், ச. சத்தியதேவன், ஞா. மினிலங்கோ, சிவ. ராஜேந்திரன், தேவசபா தனுஜன் என பலரது பங்களிப்போடு காலத்துக்கு காலம் தாயகம் மலர்ந்துள்ளது.
50 ஆண்டுகளில் பொருளாதார நெருக்குவாரங்கள், இடப்பெயர்வு என மக்கள் சந்தித்த எல்லா நெருக்கடிகளையும் எதிர்கொண்டே தாயகம் சஞ்சிகையும் தேசிய கலை இலக்கிய பேரவையும் பயணித்துள்ளது. வெளி நிதி பலமற்ற நிலையில் மெல்ல அடி வைத்து 108 இதழ்களையே அது பிரசவிக்க முடிந்துள்ளது. 108வது தாயகம் மலையகம் 200 சிறப்பிதழாக வெளிவரவுள்ளது. தாயகம் கலை இலக்கிய சஞ்சிகை மூலம் பல படைப்பாளிகள் இலக்கிய உலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டனர். காத்திரமான பல படைப்புகள் இச்சஞ்சிகையில் வெளிவந்தன. சமகால அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு விடயங்கள் சார்ந்து சமூக விஞ்ஞான கண்ணோட்டத்திலான ஆக்கங்கள் பலவும் இந்த இதழ்களில் வெளிவந்தன. அத்துடன் புது வசந்தம் இதழ்கள் வருடாந்த சிறப்பு மலர்களாக வெளிவந்துள்ளன. பல்வேறு ஆக்கங்களையும் உள்ளடக்கிய கனதியான மலராக இது அமைந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த இதழ் 1973 ஆரம்பிக்கப்பட்டாலும் அது தொடர்ச்சியற்று பின் 2000களில் ஆண்டு மலர்களாக வெளிவந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய கலை இலக்கிய பேரவையினால் சமூக விஞ்ஞான படிப்பு வட்டம் ஆரம்பிக்கப்பட்டு சமகாலத்தில் பேசு பொருளாக உள்ள விடயங்கள் பற்றி விடய அறிவுள்ளவர்களை அழைத்து கருத்துரைகள், கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. முழுமதி தினத்தை மையமாக வைத்து மாதாந்தம் இந்த கருத்தமர்வு நடைபெறுவது வழமை. ஆரம்பத்தில் பலாலி ஆசிரிய கலாசாலையில் நடைபெற்ற இந்த கருத்தமர்வுகள் பின்னர் கொக்குவிலில் அமைந்துள்ள தேசிய கலை இலக்கிய பேரவை அலுவலகத்தில் நடைபெறுகின்றது. 2011, 2012 ஆண்டுகளில் சமூக விஞ்ஞான படிப்போட்டத்தின் கலந்துரையாடல் குறிப்புகள் பிரசுரங்களாக தயாரிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய கலை இலக்கிய பேரவை 50 வருடங்களை நிறைவு செய்வதையொட்டி பல்வேறு பிரதேசங்களிலும் 100 மலர்கள் மலரட்டும் என்ற தலைப்பிலான புத்தக அரங்க விழாக்கள் நடைபெற்று வருகின்றன. பிரதேசத்தில் வாசிப்பை ஊக்குவிக்கும் வகையிலும் அரங்கு சார்ந்த ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையிலும் 3 தினங்கள் 2 தினங்கள் கொண்டதாக இந்த நிகழ்வுகள் கட்டமைக்கப்பட்டுள்ளன. நூற்கண்காட்சியை பார்வையிட வரும் மக்களும் மாணவர்களும் நூல் அறிமுக நிகழ்வுகளில் கலந்து கொள்கிறார்கள். சமகாலத்தில் வெளியிடப்பட்ட நூல்கள் தொடர்பில் இலக்கிய விமர்சகர்கள், எழுத்தாளர்கள் கலந்து கொண்டு உரையாற்றுகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நாடகங்கள் இடம்பெறுகின்றன. சன் நாடகக்குழு, சமூகம் ஆற்றுகை குழு என்பன தன்னார்வ அடிப்படையில் இந்த ஆற்றுகையை செய்கின்றன. இந்த நிகழ்வுக்கான நிதி கூட குறித்த பிரதேச மக்களிடமிருந்தே சிறு நிதியாக திரட்டப்படுகிறது. மக்கள் பங்களிப்புடன் மக்களை நோக்கி இந்த நிகழ்வு நடைபெறுவது முக்கியமானதாகும்.
முதலாவது புத்தக அரங்க விழா கொக்குவிலில் உள்ள தேசிய இலக்கிய பேரவையில் நடைபெற்றது. தொடர்ந்து இவ்விழா மல்லாகம் மகாவித்தியாலயம், வட்டுக்கோட்டை இந்து கல்லூரி, கைதடி முத்துக்குமாரசாமி வித்தியாலயம், மானிப்பாய் இந்து கல்லூரி, காரைநகர் இந்து கல்லூரி, இளவாலை புனித கென்றி அரசர் கல்லூரி, கிளிநொச்சி மத்திய மகாவித்தியாலய ஆரம்ப பாடசாலை, அளவெட்டி அருணோதய கல்லூரி, கரவெட்டி தேவரையாளி இந்து கல்லூரி, இணுவில் மத்திய கல்லூரி ஆகிய இடங்களில் நடைபெற்றுள்ளது. பேரவையின் 50வது ஆண்டு நிறைவையொட்டி மாதாந்த ஆய்வரங்குகளும் நடைபெற்று வருகின்றன. ஈழத்து அரங்கு நாவல், சிறுகதை, கவிதை, சிறுவர் இலக்கியம் முதலான பல்வேறு கல்லிலக்கிய விடயங்கள் சார்ந்து இந்த ஆய்வரங்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இவ்வரங்குகளில் மக்கள் இலக்கிய முன்னோக்கில் நாடகம் என்ற தலைப்பில் தே. தேவானந்த், மக்கள் கலை இலக்கியம் எதிர்நோக்கும் சவால்களும் செல்திசையும் என்ற தலைப்பில் ஞா. மீனிலங்கோ, மக்கள் இலக்கிய முன்னோக்கில் நாவல் என்ற தலைப்பில் கலாநிதி நா. ரவீந்திரன் ஆகியோர் ஆய்வுரையாற்றியுள்ளனர். மக்கள் இலக்கிய முன்னோக்கில் சிறுவர் இலக்கியம் என்ற தலைப்பில் இயல்வாணன் உரை 21ஆம் திகதி நடைபெற்றது. ஈழத்தின் கலை இலக்கிய சமூக மேம்பாட்டுக்கான காத்திரமான திசை வழியில் தேசிய இலக்கிய பேரவை பயணித்து சமூக மட்டத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் அதன் வரலாற்று பாத்திரம் பெரியது. தனி மனிதர்கள் 50 ஆண்டுகளை நிறைவு செய்வது போன்றதல்ல அமைப்புகளின் நிறைவு. பல்வேறு சவால்களை சந்தித்து ஓர் அமைப்பாக தொடர்ந்து செயற்படுவது எளிதானதல்ல. ஒரு கோட்பாட்டு ஒத்திசைவிலே இது சாத்தியமாயிருக்கும். தேசிய இலக்கிய பேரவை 50வது ஆண்டை நிறைவு செய்வதை விழாக்களாக கொண்டாடாமல் பல்வேறு சமூக மாற்றத்துக்கான வேலைத்திட்டங்களுடனே நினைவு கூறப்படுவதென்பது முக்கியமானதாகும். நன்றி.